மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். இன்றைய இந்த தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமட சைவ மாணவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற இந்த மார்கழி பெருவிழாவினுடைய காலை நிகழ்வாக இருக்கின்ற தில்லைக்கந்தன் திருவம்பலத்திலே இந்த நிகழ்வை தலைமை தாங்கி இருக்கின்ற எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சிவத்திரு சோமசுந்தரம் பிரகதீசன் சிட்டி ஹார்ட்வேர் உரிமையாளர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே தன்னுடைய தொடக்க உரையை வழங்கி சென்றிருக்கின்ற எங்கள் மதிப்புக்குரிய வடமாகாணத்துடைய கௌரவ ஆளுநர் சிவத்திரு நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களே, மற்றும் இங்கே அருளுரை வழங்கி இருக்கின்ற சீர்வள சீர் திருப்பெருந்த திரு சாது சண்முக அடிகளார் அவர்களே, மற்றும் இங்கே எங்களை இசையிலே மகிழ்வித்த மார்கழி திருவரையாறு போன்ற அந்த நிகழ்வை தந்திருந்த கலாநிதி கிருபாசக்தி அம்மையார் அவர்களே, மற்றும் இந்த விழாவிலே கலந்திருக்கின்ற எங்களுடைய திருநெறி தமிழ் முனைவர் கோபா nallasivam தலைவர் மற்றும் இணைப்பேராசிரியர் மெய்யியல் துறை யாழ் பல்கலை தமிழ் பஞ்சால் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் அவர்களே, ஏனைய எங்களுடைய மதிப்புக்குரிய velan suwami அவர்களே, எங்களுடைய சச்சிதானந்தம் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே அவையில் இருக்கின்ற அடிகளார்களே, பேராளர்களே, பேராசிரியர்களே, சிவனடியார்களே, நண்பர்களே, அனைவருக்கும் இந்த வேளையில் என்னுடைய வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இந்த விழாவானது எங்களுடைய கௌரவ ஆளுநர் சொன்னது போன்று இளைஞர்களை உட்சேர்த்து இந்த நிகழ்வு நடக்கின்ற பொழுது உண்மையிலே எங்களுக்கு பெரிதுவையாக இருக்கிறது. அதே போன்று எங்களுடைய சாது அவர்கள் சொல் சாது அடிகளார் சொன்னது போன்று தனியொருளாக எவ்வாறாக இந்த தமிழை தன்னுடைய போராட்டத்தினூடாக அங்கே பழனியிலே ஒலிக்கச் செய்த அந்த நிகழ்வு கூட எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தந்திருக்கிறது என்றையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, இன்றைய காலை விழாவிலே இங்கே எங்களுடைய திருமுறைகள் நாங்கள் நாங்கள் நிச்சயமாக பாக்கியவன்களாக இருக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு வாய்த்த குருக்கள், குருவானவர்கள், நாங்கள் கல்வி கற்ற பொழுது எங்களுக்கு பண்டிதர்கள் தான் எங்களுக்கு தமிழையும் சைவத்தையும் போதித்தார்கள். இன்றைக்கும் அவர்களை கடவுளாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய பாடங்களிலே இருந்த தமிழ் சைவம் போன்றவர்கள் எங்களுக்கு ஒரு மிகுந்த பாண்டியத்தோடு எங்களை போட்டி இருந்தார்கள். இன்றைக்கு நாங்கள் சமூகத்திலே எங்களை முன்னிறுத்தியிருப்பது அவருடைய அந்த புகட்டலும் குரு என்பது சொல்லி சொன்னால் அது மிக இல்லை. அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் தமிழ் என்று சொல்லுகின்ற பொழுது தேமரு தமிழோசையிலே இன்றைக்கு எங்களுடைய திருமுறைகள் வந்து முதன்மையாக இருக்கிறது. அந்த காலகட்டங்களிலே இன்றைய காலை நிகழ்வை பார்க்கிறது எவ்வாறாக எங்களுடைய ராஜராஜ சோழன் அந்த காலத்திலே எங்களுடைய தில்லையம்பலத்திலே எவ்வாறாக அந்த திருமுறைகளை மீட்டெடுத்தானோ அதை ஒத்த நிகழ்வாக இன்றைய இந்த thirumurai uoorvalam நடைபெற்றிருக்கிறது. இதை நடாத்தியிருக்கிற தென்னாட்டுக்கும் அதை நிகழ்த்தியிருந்த எங்களுடைய சிவத்திரு பார்த்திபன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் அவர் குலாத்திற்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்வடைகின்றேன்.
இந்த வேளையிலே கௌரவ ஆளுநர் தொட்டு சென்ற கருத்தோடு குறிப்பாக எங்களுடைய காலங்களிலே இந்த திருமுறைகள் ஓதல் என்பது குறிப்பாக ஆலயங்களிலே எங்களுடைய வேதியர் சொல்வார்கள், பஞ்ச புராணம் ஓதுக அல்லது படியுங்க என்று சொல்லி சொல்வார்கள். இன்றைக்கு அது அருகி போய் தேவாரம் புராணம் மட்டும் பாடுக என்று சொல்லி நாங்கள் சுருங்கி போயிருக்கிறோம். எங்களுடைய வீடுகளிலே நாங்கள் ஒரு கட்டாயமாக தொடங்கி எங்களுடைய வழக்கத்திலே வந்தது, காலையாக இருக்கட்டும் மாலையாக இருக்கட்டும், நாங்கள் எங்களுடைய காலை கடன்களை முடித்து எங்களுடைய திருநீறிட்டு எங்களுடைய கா வீடுகளிலே நாங்கள் இந்த பண்ணையோடு திரு தேவாரங்களை நாங்கள் படிக்கின்ற ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தோம். அது எங்களுக்குள்ளே ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருந்தது. இன்றைக்கு ம அருகி போய் எங்களுடைய குழந்தைகள் இன்றைக்கு ஒரு வேறொரு உலகத்திலே சீவிக்கின்ற ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருக்கிறார்கள். இதை மீட்டெடுக்கின்ற வகையிலே இவ்வாறான தென்னாடுடைய இந்த சிறப்பான செயற்பாடுகள் மிக முக்கியமானவை. குறிப்பாக அறநெறி சார்ந்ததாக பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு நாங்கள் சொல்லிக்கொள்வோம், ஒரு வர்த்தக ஒரு சந்தை போட்டி உலகமாகவே இன்றைய ஆன்மீகம் மாறி இருக்கிறது. இன்றைக்கு கிடைக்கிற புத்தகங்களை பொறுத்தளவில் எங்களுடைய சைவ வழிபாடாக இருக்கும், எங்களுடைய கல்வித்துறை சார்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எங்களுடைய காலங்களிலே அந்த சமய புத்தகங்களுடைய அந்த கோர்வை என்பது எங்களுக்கு தூண்டலையும் ஒரு தொடர்ச்சியான ஒரு வரலாற்றை கொண்டதாகவும் இருக்கிறது. இன்றைக்கு இது பாடத்திட்டங்களுக்குள்ளே போய் எது தலை எது வால் என்று தெரியாமல் இருக்கிற ஒரு சூழலேயே எங்களுடைய புத்தகங்கள் இருக்கிறது. அதே போன்று குறிப்பாக இந்த சமய பாடங்களை கூட எங்களுடைய மாணவர்கள் ஒரு கணனி புத்தகம் வாசிக்கின்ற தோரணையிலே அந்த உணர்வோடு வாசிக்கிறார்கள். அந்த மீட்டெடுக்கிற வகையிலே இந்த தென்னாடுடைய பதிப்புகள் முக்கியமாக அந்த குழந்தைகளுடைய உள்ளங்களை இந்த நல்லெண்ணங்களை கொண்டு வருகின்ற எங்களுடைய சமயம் சார்ந்த செய்திகளை குறிப்பாக விஞ்ஞானத்தோடு சேர்ந்த அந்த விஞ்ஞானத்தையும் இணைத்ததாக வருகின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய சந்ததிக்கான அந்த தூண்டல் என்பது ஏற்பட்டிருக்கிறது, ஏற்படும், இன்னும் ஏற்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பையும் சொல்லிக்கொண்டு, குறிப்பாக இன்றைக்கு இந்த விருது வழங்கல் என்பது ஒரு சிறப்பாக இந்த துறையிலே தன்னலம் காராது தொண்டாற்றி வருகின்ற அந்த அறநெறிகளுக்கான அந்த கௌரவிப்பு என்பது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தூண்டல் விளக்காக அமைந்திருக்கிறது. அது தொடர வேண்டும் என்று சொல்லி குறிப்பாக எங்களுடைய அடிகளார் சொன்னது போன்று தொடங்குவது எளிது, தொடர்வது அரிது என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த மண்ணிலே பல்வேறுபட்ட நிலைபேறாக இந்த செயற்பாடுகள் அமைய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல எங்களுடைய இறைபெருமானுடைய அருள் இருக்க வேண்டும் என்று என்னுடைய பிரார்த்தனைகளையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் இந்த அரிய வாய்ப்புக்கும் இந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்காக இந்த குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் இது சிறக்க இறையருளையும் வேண்டி விடைபெறுகிறேன். தென்னாடுடைய சேனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.